colombo அழுக்கடை பகுதியில் உணவு வாங்க வந்த வெளிநாட்டவரை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரை பிணையில் விடுவிக்க colombo நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த நபர் ஐம்பதாயிரம் ரூபா ரொக்க பிணையிலும் பத்து இலட்சம் ரூபா சரீர பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார். வாழைத்தோட்ட போலீசார் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். அழுக்கடை பகுதியில் உள்ள வீதியில் உணவு வாங்க வந்த வெளிநாட்டவரை தகாத வார்த்தைகளால் திட்டி அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் கடை உரிமையாளரை வாழைத்தோட்ட போலீசார் நேற்று பதினாறு திகதி கைது செய்துள்ளனர்.
வெளிநாட்டவர் ஒரு கொத்து ரொட்டியின் விலையை கேட்டபோது ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபா என்று கூறியதுடன் கடை உரிமையாளர் அதனை வாங்குமாறு அச்சுறுத்தியதாகவும் பொலிசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பான காணொளி ஒன்று சமூக வலைத்தளங்களில் இந்த நாட்களில் வைரலாகி வருவதுடன் அந்த காணொளியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரை பொலிசார் கைது செய்துள்ளனர். colombo பன்னிரண்டு இல் வசிக்கும் ஐம்பத்தொன்று வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டவராவார்.